மதுசாலினி நாம் பார்வதி பரமேஸ்வராய நமः. அகிலாண்டேஸ்வரி.
அர்ச்சனை அர்ச்சனை கிரிக கிரிகண்டு இவன் பேருந்துலே ஏறிட்டாங்க. நான் நினைச்சேன் பிச்சை எடுக்கிறாங்களேன்னு. குமுகாய வலைத்தளத்தில் ஐயர் பார குறை சொல்லக்கூடாதுன்னுட்டு குமுகாய வலைத்தளத்தில் அறிக்கை வர்றாக்கள். இதுக்கு ஒரு அறிக்கையை விட்டு விடுங்கோ. ஓம் நமச்சிவாய. வடிவ கண்ணை திறந்து பாருங்கோ. இந்து மத பற்றாளர்கள், இந்து மதத்து குருமணிகள் பாருங்கோ. அறிக்கை அம்பலங்கள்.
ஏன் அகிலாண்டேஸ்வரி இது மௌனம். மதுசாலினி நாம் பார்வதி பரமேஸ்வராய நமः. அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாகேஸ்வரியாம் நாம் பார்வதி பரமேஸ்வராய நமः. குலப்படியாம் நாம்.
என்னடா செய்றீங்கள்? அர்ச்சனை அர்ச்சனை கிரிக கிரிகண்டு இவன் பேருந்துலே ஏறிட்டாங்க. நான் நினைச்சேன் பிச்சை எடுக்கிறாங்களேன்னு. பேருந்தில் ஏறி போய் பிச்சை எடுக்கிறது, பேருந்து தொடர்ந்து ஏறுவாங்க. ஒவ்வொரு தரிப்பிடத்தில் ஏறுற மாதிரி கிடந்துச்சு எனக்கு. என்னெல்லாம் நடக்க போதும். அறிக்கைழுறாக்களுங்க குமுகாய வலைத்தளத்தில் ஐயர் பார குறை சொல்லக்கூடாதுன்னுட்டு குமுகாய வலைத்தளத்தில் அறிக்கை வர்றாக்கள். இதுக்கு ஒரு அறிக்கையை விட்டு விடுங்கோ. அப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னு தெரியும். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி.